நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம். சங்கீதம் ரெண்டு வசனம் ஒன்று. ஜாதிகள் கொந்தளிப்பானேன், ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் என்பதே. இங்கே ஜாதிகள் என்று குறிக்கப்படும் ஜனங்கள் கர்த்தரை சாராமல் தங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களை குறிக்கிறது. கடல் கொந்தளிக்கிறது என்றால் அதற்கு காரணம் அதிபயங்கரமான காற்றினால்தான் அமைதியாக இருக்கிற கடல் கொந்தளிக்கிறது. அதே போல துஷ்ட ஆவிகளுக்கு தங்களில் இடமளிக்கிற ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக, அவருடைய ஜனங்களுக்கு விரோதமாக கொந்தளிப்பார்கள். இவர்கள் கூட்டங்கூடி அமளியில் ஈடுபடுவார்கள். அமைதியை கெடுத்து கலவரங்களை உண்டாக்கி அதில் சுயலாபம் தேடுவார்கள். இவர்களுக்குள் அன்போ சமாதானமோ இருக்காது. எப்போதும் சண்டை சச்சரவுகளோடே இருப்பார்கள். இவர்கள் தேவனுடையவர்களை கெடுக்கும் விதமாகவும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கும்படி ஆலோசித்து அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய சிந்தனைகளை வீணானவைகள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவருடைய சிந்தனைகள் வீணானவை என்று கர்த்தர் சொல்ல காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய ஜனத்துக்கு எதிரான இவருடைய சூழ்ச்சிகள், ஆலோசனைகள், திட்டங்கள், கற்பனைகள் யாவும் தம்மை உறுதியாய் பற்றி பிடித்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு எதிராக நிச்சயமாக பலன் தரப்போவதில்லை. அது ஆமானின் சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அகிதோபேலின் ஆலோசனையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அவைகளை அவமாக்கி போடுவாரே. கர்த்தரால் அவமாக்கி போடப்படும் மனுஷருடைய எல்லா சிந்தனைகளும் வீணானவையும் விருதாவானவையும் தானே. ஆகவே தேவ ஜனமே, திடன்கொள். உன் சத்துருக்களுடைய எல்லா கொந்தளிப்புகளுக்கும் எல்லா சதி திட்டங்களை நின்றும் விலக்கி கர்த்தர் உன்னை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமேன். அல்லேலூயா.